ஹாய் கைஸ், உங்க எல்லாருக்கும் வணக்கம். இந்த மரத்து பேரு மகிழ மரம். இந்த மரத்தை என் பொண்ணு பிறந்தநாள் நினைவா மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபதுல அன்னைக்கு இரவு பதினோரு மணிக்கு என் பொண்ணு கையாலே நடவு பண்ணி முடிச்சோம். இந்த மரத்துக்கு எப்போதும் போல பாதுகாப்பு குண்டு வச்சு மரங்கள் நல்லா வளர்ச்சி அடைஞ்சதுக்கு அப்புறம் பாதுகாப்பு குண்டை ரிமூவ் பண்ணிட்டு மரங்கள் நேரா நிக்க அதுக்கு தேவையான சப்போர்ட்டிங் ஸ்டெம் எல்லாம் கொடுத்து நான் சரியான பராமரிப்பு வேலையை செஞ்சு வச்சிருந்தேன். எப்போதும் போல நம்ம மக்கள் மரத்தோட சப்போர்ட்டிங் ஸ்டெம் எல்லாம் புடுங்கி வீட்டுக்கு அடுப்பெரிக்கவும் ஆடு மாடுகளுக்கு கொட்டா கட்டவும் எடுத்து போயிட்டு இருக்காங்க. எப்போதுமே நம்ம மக்களை பொறுத்த வரைக்கும் எது எப்படி போனா நமக்கு என்ன, எவன் எக்கேடு கேட்டா நமக்கு என்ன, நமக்கான வேலை முடிஞ்சுதா நமக்கான தேவை முடிஞ்சுதான்னு நினைக்கிறாங்க போல. சரின்னு எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு சகிச்சுக்கிட்டு என்னுடைய வேலையை எப்போதும் போல நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். திரும்பவும் எப்போதும் போல மரம் நேரா நிக்க அதுக்கு தேவையான சப்போர்ட்டிங் ஸ்டெம், மரத்தோட வளர்ச்சிக்கு தேவையான கொஞ்சம் தொழு உரம். இனிமே வரக்கூடிய நாட்கள் வெயில் காலம் என்பதால மரங்களை சுத்தி எப்போதும் ஈரப்பதமா இருக்கிறதுக்காக கொஞ்சம் தேங்காய் பஞ்சியை மரத்தை சுத்தி பரப்பி விட்டுட்டு மரத்துக்கு மேல களிமண் சாணம் சேர்ந்த கலவையை மேல் பூச்சா பூசி விட்டுட்டு என் வேலையை சரியா செஞ்சுட்டு வந்துட்டேன். ஓகே கைஸ், திரும்பவும் அடுத்த வீடியோல வேற ஒரு மரத்தோட சந்திக்கலாம். Thank you.